இந்தி கூட்டணின்னு ஒன்று இருக்கான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். எங்க அனி ராஜாவை போட்டுட்டு rahul gandhi யை தோக்கடி வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு எப்படிங்க இந்தி கூட்டணி இருக்க முடியும்? பாலக்காட்டில் annamalai போனார். பாலக்காட்டுக்கு annamalai க்கு சம்மந்தமே கிடையாது. அவர் கேரளாக்காரர் கிடையாது, அவர் கோவை. என்ன ஒரு கூட்டம் வந்து modi வந்து சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட் அனுப்பல, எங்கேயோ பக்கத்து தீவில் பீகார்ல இறக்கி விட்டாரு. இதே கட்டுக்கதை. அந்த மாதிரி கட்டுக்கதை தான் இவிஎம் மாற்ற முடியும், ஒரே பட்டன்ல மாற்ற முடியும். annamalai குற்றம் சொன்னாலும் சத்யபிரதா சாது குற்றம் சொன்னாரு தவிர மத்திய அரசாங்கத்தோட தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்ல. ஏன்னா எடுக்கிறது எடுக்காது இவங்க கையில. தேர்தல் ஆணையம் fraud, electronic voting machine fraud, Modi fraud, எல்லாம் ஃப்ராடு. யார் யோகியம், யார் நாட்டில் யோகியம்? டெலிகாம் ரெவல்யூஷனை கொண்டு வந்தவர் sam pitroda. இன்னைக்கு நம்ம கையில மொபைல் போன் இருக்குன்னா அதுக்கு காரணம் அடி போட்டது சாம் பிட்ரோடாங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. செத்து போனவர் டாக்ஸ் போடுறதா உங்க கொள்கைன்னா அப்ப காங்கிரஸ் கட்சி இப்போ செத்து போற கட்சியாது இல்ல சாக போற கட்சியா? செத்து போற கட்சி தான் இந்த மாதிரி பேச்செல்லாம் பேச்சும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு PrakashMSwamy அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாம் கட்ட தேர்தலானது நடந்து முடிந்திருக்கு. இண்டி கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இந்த தேர்தலானது நடந்திருக்கு. இதனால வந்து இண்டி கூட்டணி சார்ந்தவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு வந்து தெரிவிக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல. இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவானதை எப்படி பாக்குறீங்க சார்?
அப்போ முதல் கட்ட தேர்தல் வந்து இந்தி கூட்டணிக்கு வந்து சாதகமாக இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா?
இல்லை, கேரளா நடந்திருக்கு, கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால் இப்படிலாம் இண்டி கூட்டணிக்குள்ள இருக்கிற ஒரு கட்சிகள் அல்லது bjp எதிராக இருக்க கட்சிகளுடைய மாநிலங்கள் நடந்திருக்கும் போது அவங்க கொஞ்சம் ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு.
bjpக்கு எதிராக 5 வருடத்துக்கு முன்பு இருந்த மனநிலையும் இப்போ இருக்கிற மனநிலையும் நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது. 5 வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனநிலை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ஜனங்க வந்து மாஸ்தி யோசிப்பாங்க. ஸோ இது இந்தி கூட்டணிக்கு ஃபேவரபுளான தேர்தல் இல்லைன்னா சுற்று, bjpக்கு ஃபேவரபுளான சுற்று அப்படின்னு காதில் பூ சுற்றலாமே தவிர, இது உண்மையாக பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கத்தின் ஆட்சி நடைபெறும் சுற்றுன்னு ஒன்றா ஒத்துக்கலாம். இந்தி கூட்டணி பெருவாரியான ஆட்சி அமைக்கும், கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா இதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒத்துக்கலாம்.
வெஸ்ட் பெங்கால்.
ஆனால் இந்தி கூட்டணிக்கு ஆதரவுங்கிறது எனக்கு வந்து எந்த அளவுக்கு அது உண்மையாக இருக்கும்னு தெரியல. ஏன்னா மக்களோட மனநிலையை கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ எல்லாம் பேசிட்டு வரோம், தமிழ்நாட்டில் 30 பிடிப்பாங்க, 40 பிடிப்பாங்க, அது பிடிப்பாங்கன்னு. தேர்தல் ரிசல்ட் வரும்போது தான் உண்மை நிலவரம் தெரியும். அது வரைக்கும் என்ன வேணால் பேசிக்கலாம். ஆகவே இந்தி கூட்டணிக்கு ஃபேவரபுளான சுற்று அப்படின்னு நான் ஒத்துக்க தயாராக இல்லை. ஏன்னா எனக்கு கிடைச்ச தகவலின்படி கர்நாடகாவில் என்னுடைய நெருங்கிய நண்பர் அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான தலைவர்கிட்ட பேசியிருந்தேன். மக்கள் ரொம்ப கோயிச்சு போயிருக்காங்க காங்கிரஸ் மேலன்னு கேள்விப்பட்டேன். என்னதான் வாக்குறுதியை கொடுத்தா கூட அங்கே சிவகுமாருக்கும் சித்தராமையாவுக்கும் உள்ள சண்டை, கோஷ்டி பூசல், பெங்களூரில் வந்து கேம்பெயின் எஃபெக்டிவாக காங்கிரஸ் பண்ணல. bjp ஓரளவுக்கு தேறிடுச்சு. பிசி மோகன் பண்ண கேம்பெயின் வந்து காங்கிரஸில் பண்ணல. தேஜஸ்வி சூர்யா பண்ண கேம்பெயின் காங்கிரஸ் பண்ணல. அந்த மாதிரி கர்நாடகாவில் எந்த தேர்தல் முடிஞ்சதோ அங்கே வந்து எஃபெக்டிவாக காங்கிரஸ் பண்ணல. கேரளாவில் எடுத்துக்கங்க, இந்தி கூட்டணின்னு ஒன்று இருக்கான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். எங்கள் அனி ராஜாவை போட்டுட்டு rahul gandhi யை தோக்கடிக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு எப்படிங்க இந்தி கூட்டணி இருக்க முடியும்? கேரளாவில் ஓப்பனாக fight between Congress and CPM, CPI ரெண்டுமே லெஃப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட். இதனால் பலனடைய போகிறது bjp தான். சசி தரூர் இந்த வாட்டி கண்டிப்பாக தோக்குறார். ஏன்னா 10-15 வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் எம்பியா, கேரளா மக்களோட மனநிலை நமக்கு தெரியும். கேரளாவில் வந்து அச்சுதானந்த நாயர், EMS Namboodiripad பெரிய பெரிய தலைவர்களாக இருந்திருக்காங்க. அச்சுத மேனன், அவங்களாம் ஆளுமைகள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எவ்ரி 5 வருஷம் மாற்றிட்டு தான் இருப்பாங்க கேரளா. தமிழ்நாடு மாதிரி தான் கிட்டத்தட்ட. இந்த ஒரு வருஷம்தான் ஒரு 10 வருஷம் கம்யூனிஸ்ட் வந்துடுது. அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக காங்கிரஸாக வரப்போகுது. காங்கிரஸோ bjp வாடவர், கம்யூனிஸ்ட் இல்லை. ஸோ மக்கள் மனநிலை மாற்றம் தெரிகிறது. கேரளாவில் இந்த வாட்டி காங்கிரஸுக்கு எதிரான அலை. நீங்கள் கேட்கலாம், எப்படிங்க அப்போ 10 வருஷமாக சிபிஎம் இருக்குது, எப்படி காங்கிரஸுக்கு எதிரான அலைன்னு? காங்கிரஸுக்கு எதிரான அலை இப்போ திருச்சூர், பாலக்காடு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட annamalai கூட்டம் பாருங்கள். ஒன்று வேணாம், பாலக்காட்டில் annamalai போனார். பாலக்காட்டுக்கு annamalai க்கு சம்மந்தமே கிடையாது. அவர் கேரளாக்காரர் கிடையாது, அவர் கோவை. என்ன ஒரு கூட்டம் வந்தது. இது வந்து இந்த வாட்டி பாரதிய ஜனதா கட்சி கேரளாவில் இன்னிங்ஸை கண்டிப்பாக துவக்க போகிறது. ஓ ராஜகோபால்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மட்டுமே ஓன்னு கத்தின்னு இருப்பார் 30-40 வருஷமாக கட்சியை வளர்க்குறதுக்கு. இப்போ ஓ ராஜகோபால்லாம் ரிட்டையர் ஆகிட்டார். இப்போ இளம் தலைவர்கள் ராஜீவ் சந்திரசேகர், அனில் ஆண்டனி தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. அவங்களால கேரளாவில் பாஜக இன்னிங்ஸ் ஓப்பன் பண்ணப்படும். கர்நாடகாவில் காங்கிரஸுக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைக்குமே தவிர சொல்லிக்கிற மாதிரி பெருசாக கிடைக்கும்னு நான் நம்பலை.
நேற்று ஒரு தீர்ப்பும் பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. வாக்கு எண்ணிக்கை கூடவே வந்து விவிபேடு அந்த எண்ணிக்கையும் வந்து கணக்கிட்டு ரிசல்ட்டை வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படுது உச்சநீதிமன்றத்தில். அதை வந்து நீதிமன்றம் தள்ளுபடி செய்கிறாங்க. தொடர்ச்சியாக இது போன்ற வழக்குகள் வந்து தாக்கல் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை நீதிமன்றமும் தள்ளுபடி செய்கிறாங்க. ஆனாலுமே வந்து இவிஎம் மிஷின் மேல எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்களே, இது எப்படி சார் பாக்குறது? நம்ம
இவிஎம் மிஷின் கண்டுபிடிச்ச சுஜாதா எழுத்தாளர், இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது.
தமிழ்நாட்டு எழுத்தாளர்
தமிழ்நாட்டு எழுத்தாளர் சுஜாதா வந்து பெரும்பங்கு ஆற்றினார் BHEL. அப்போ நான் கேட்டேன் அவரை, சார் இவிஎம் மிஷினில் திருட்டுத்தனம் பண்ணுறாங்கன்னு கேட்டாங்களா? ஏன்னா உன் பொண்டாட்டி நீயே சந்தேகப்படுவிடான்னு கேட்டார். அப்படி தான் பேசுவார் சுஜாதா. எதுக்கு எடுத்தாலும் சந்தேகமாடா, டெக்னிக்கலாக நாங்கள் பண்ணியிருக்கோம். ஏன்னா சுஜாதாலாம் என்ன ஜாலியாக பேசக்கூடியவர், எழுத்தாளர், பத்திரிகையாளர். அமெரிக்கா நம்மக்கிட்ட டெக்னாலஜி வாங்கிட்டு போகுது. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா மாநிலத்துக்கு மாநிலம் தேர்தல் முறை வாடுபடும். ரப்பர் ஸ்டாம்ப் குத்துறது, ஷேடுன்ற முறையில் ஓட்டை போடுறது. அது பெரிய அமெரிக்காவில் வந்து தேர்தல் வந்து நம்ம ஊர் எலெக்ஷன் கமிஷன் கிடையாது. நம்ம ஊர் மாதிரி மத்திய அரசாங்கம்னு ஒன்று அமெரிக்காவில் கிடையாது. எல்லா மாநில அரசாங்கம் அது இஷ்டத்துக்கு முடிவு பண்ணிக்கும். கரன்சியும் வெளிநாட்டு கொள்கை மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட், மீதெல்லாம் மாநிலம் முடிவு பண்ணும். அந்தந்த மாநிலம் முடிவு பண்ணுற மாதிரி தான் சில ஊரில் ரப்பர் ஸ்டாம்பு, சில ஊரில் கையெழுத்து போடுறது, டிக் அடிக்கிறது, பேனா. அமெரிக்கன் கவர்மெண்ட் சொல்லி தான் என்ன இந்தியா மாதிரி கண்ட்ரிலாம் எலக்ட்ரானிக்கில் பண்ணும்போது நீங்கள் இன்னும் ரப்பர் ஸ்டாம்ப் கொடுத்துறீங்களாப்பா, என்னப்பா கேவலமாகுது, உலகத்திலே பெரிய நாடுன்னு சொல்லி அமெரிக்கன் எலெக்ஷன் பீப்புள் இந்தியாவில் வந்து கற்றுட்டு போனாங்க. இது நம்ம ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி எங்கிட்ட சொன்னார், நம்ம அமெரிக்கா கற்றுக் கொடுக்குறோன்னு. பல நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். எப்படிங்க தப்பு நடக்க வாய்ப்பு உண்டு? இதே காங்கிரஸ் கவர்மெண்ட் நடக்கும்போது நீங்கள் என்ன ஓட்டு சீட்டு இது ரப்பர் ஸ்டாம்பை வச்சு போட்டீங்க, இவிஎம் தானே இருந்தது. இவிஎம் இன்ட்ரடியூஸ் பண்ணது எந்த கட்சி? bjp யா? இல்லையே. இது தேர்தலில் தோற்று போகிறவங்க சொல்கிற சாக்கு போக்கு. அவன் யார் ஒரு யாரோ சொல்லுவாங்க, மக்களே எனக்கு அநீதி பண்ணிட்டீங்கன்னு மக்கள்கிட்ட போனால் தெரியும், ஆமாம் அப்படி தான் அநீதி பண்ண போன்பாங்க. யார் மேலே பழிய போடுறது? மக்கள் மேலே பழிய போட்டால் திருப்பி நாளைக்கு போனால் ஓட்டு கேட்டால் ஓட்டு கொடுக்க மாட்டான். இவிஎம் மேலே பழிய போடு, ஏதாவது ஒரு நொண்டி சாக்கு. ஸோ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஆகணும். ஏன்னா கிராமத்து லெவலில் கூட இவிஎம்னா என்னன்னு ஜனங்களுக்கு தெரியும். அவங்க இந்த மாதிரி ரப்பர் ஸ்டாம்பும் இதுவும் கேட்கறது இல்லை. அப்படி இருக்கும்பொழுது ஏங்க டெக்னாலஜியில் வந்து நம்ம லேண்ட்லைன் யூஸ் பண்ணி ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கோம். செல்ஃபோனோட சின்னது ஃபோன் வந்து வாட்சில் ஃபோன் வந்துச்சு, அதில் மட்டும் டெவலப்மெண்ட் பண்ணலாம். ஓட்டு போடுறதுல மட்டும் நீங்கள் 500 வருஷத்துக்கு முன்னாடி மாதிரி அப்போல்லாம் எப்படி தெரியுமா உங்களுக்கு, முதல் முதல்ல 1947 காங்கிரஸுக்கு ஒரு பொட்டி இருக்கும், சுதந்திராவுக்கு ஒரு பொட்டி இருக்கும், கம்யூனிஸ்டுக்கு ஒரு பொட்டி இருக்கும், மாட்டு பொட்டின்னு பேர். எங்கள் பாட்டியை போய் கேட்பேன், என்ன பாட்டி யாருக்கு ஓட்டு போட்டேன்னு? மாட்டு போட்டி போட்டேன்டாம்பாங்க. ஒரு சீட்டை குத்தி அந்த மாட்டு போட்டியில் போடணும்.
கலக்கிறதுலாம் கிடையாது, தனித்தனியாக எண்ணுவாங்க. மாட்டு போட்டிக்கு 100 ஓட்டு, சுதந்திரா கட்சிக்கு 50 ஓட்டு, கம்யூனிஸ்டுக்கு 30 ஓட்டு, மாட்டு போட்டி ஜெயிச்சு இதுமாங்க. அந்த டெக்னாலஜி எப்போ போகிறீங்கப்பா? அந்த காலத்து மாதிரி மாட்டு போட்டி வச்சு தனித்தனி போட்டி தனித்தனி கேண்டிடேட்டுக்கு என்ன பேச்சு பேசுகிறாங்க? எவ்வளோ டெவலப்மெண்ட் டெக்னாலஜி ஆகிருக்கு. இது அமெரிக்காக்காரர் தூண்டி விடுவான், அவனே வாங்கிப்பான். ஒரு பக்கம் சொல்லுவான் அதில் ஃபால்ட் இருக்குது கண்டுபிடிக்கலான்னு சொல்லு, அதில் டெக்னிக்கலாக மாற்றலான்னு சொல்லு. இதெல்லாம் இந்தியாவோட அறிவு திறனை. நாளைக்கு என்ன சொல்லுவீங்க? ராக்கெட்டே அனுப்பலைங்க, சந்திராயனே போலேங்க, ரஷ்யா பக்கத்தில் ஒரு ஐலாண்டில் போய் இறங்கிடுச்சு, modi சொல்லிட்டாரு சந்திரனில் போய் ராக்கெட் இறங்கிட்டோன்னு. ஏங்க அப்போலோ 11 அப்படி தான் சொன்னாங்க. அப்போலோ 11 ஸ்பேஸ் கிராஃப்ட் போச்சே, நீல் ஆம்ஸ்ட்ராங் ஒரு தியரி அமெரிக்காவில் ஓடுது, சந்திரமண்டலத்துக்கே போகல, ஏதோ ஒரு பக்கத்து ஊரில் போய் இறங்கிட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க, நீல் ஆம்ஸ்ட்ராங் போய் சொன்னார்னு வந்தது. இதே மாதிரி கதை தான் இங்கேயும். modi வந்துட்டு அமெரிக்காவுக்கு சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட் அனுப்பல, எங்கேயோ பக்கத்து தீவில் பீகாரில் இறக்கி விட்டார். இதே கட்டுக்கதை. அந்த மாதிரி கட்டுக்கதை தான் இவிஎம் மாற்ற முடியும், ஒரே பட்டனில் மாற்ற முடியும், bjp ஓட்டாக மாறும்.
இல்ல அப்போ வந்து நம்ம வாக்கு எண்ணிக்கையும்
இருங்க, இந்திரா காந்தி பீரியடில் ஒரு ரூமர் வந்தது, ரஷ்யன் மைன்னு ஒன்று வந்தது, ஞாபகம் இருக்கான்னு தெரில. நீங்கள் எதுக்கு ஓட்டு போட்டாலும் அரை மணி நேரம் கழித்து அந்த மை வந்து மாறி கை சின்னத்துக்கு மாறும் அப்படின்னு ரஷ்யாலேருந்து ஒரு பேப்பரை வரவழைச்சு, இது நாங்கள் காலேஜ் படிக்கும்போது, நான் பத்திரிகையாளராக இருக்கும்போது இந்திரா காந்தி பீரியடில் பேசப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, ரஷ்யன் my. அந்த மையில் நீங்கள் என்ன ஓட்டு போட்டாலும் கை சின்னமாக மாறும்
இப்ப சொல்ற மாதிரி அது ஒரு மித்து. அப்போ
மித்து. இது எல்லா தேர்தல்லையும் எல்லா காலங்கள்லையும் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்பது பிரதமர் பதவியேற்ற அன்னைக்கு செத்துப்படும். எப்போ உயிர் வரும்னா அடுத்த தேர்தல் வரும்போது உயிர் வரும். செத்து செத்து பழைக்கிற ஒரு ஜீவன் இவிஎம் மிஷின்.
இல்ல இந்த இவிஎம் மிஷின் மேல மிஸ்டேக் இல்ல அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா நீதிமன்றம் தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே வந்து ஒரு பார்வை அது மேல வைக்கப்படுது. என்னன்னா அந்த விவிபேடை வந்து எண்ணி பார்த்துடலாம் இல்லையா? ஒரு ஒப்புகை சீட்டு வாக்கு போட்டது, இது ரெண்டுத்தையும் எண்ணி பார்த்துட்டா வந்து அதுதானே ஒரு வழக்கா இருக்கு.
டைம் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. சாம்பிள் சர்வேன்னு பண்ணுறோம். இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு ரயிலை வந்து ரயில் நியூ பிரிட்ஜு போடுறாங்கன்னா ஒரு வாட்டி ட்ரெயின் போட்டு திருப்பி ட்ரெயின் வரும். அது வந்து டெஸ்ட் ட்ரெயின்னு போயிடும். ஒரு 2 தடவை ஓட்டி பார்ப்பான், கரெக்டாக ட்ரெயினில் தண்டவாளம் சரியாக இருக்குது. இப்போ பாம்பன் பிரிட்ஜு எடுத்துக்கோங்க, ரிப்பேர் பண்ணுறான், ட்ரெயினை விட மாட்டான், ஒரு 2 ட்ரையல் ட்ரெயின் விடுவான். நீங்கள் டெய்லி ட்ரையல் ட்ரெயின் விடுன்னு சொன்னீங்கன்னா எப்போ பேசஞ்சர் ட்ரெயின் போகும்? அதே மாதிரி தான் இங்கேயும் டெய்லி நீங்கள் விவிபேடை எல்லா நம்பரும் செக் பண்ணால் டைம் ஃபேக்டர். எங்கள் தேர்தலுங்கிறது அனௌன்ஸ் பண்ணி டக்கு டக்குன்னு கொடுக்கறத விட்டுட்டு ஒரு மாதமாக தேர்தல் எடுத்து ரிசல்ட் எடுத்துக்க முடியும். அமெரிக்காவில் அப்படி தான் நடந்தது. ஒரு மாதம் தேர்தல் எடுத்துக்கினாங்க ரிசல்ட்டு. பின்னோக்கி போகிறத வந்து ஒரு உதாரணத்துக்கு டெஸ்ட் சரியா இருக்கான்னு பார்க்கறதுக்கு தான் அந்த சிஸ்டம். அந்த சிஸ்டத்தை நம்புனீங்கன்னா அப்போ இவிஎம் மேலே என்ன நம்பிக்கை உங்களுக்கு? அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்கல்ல, இவிஎம் மேலே நம்பிக்கை இல்லை, எங்கள் விஞ்ஞானிகள்லாம் முட்டாள்கள், ஏமாத்துறாங்க, பொய் சொல்கிறாங்க. நம்ம விஞ்ஞானிகள் நம்மளே சந்தேகப்பட்டா அப்புறம் பாகிஸ்தான் சைனா எப்படிங்க மதிக்கும்? நம்ம விஞ்ஞானிகள் வந்து கட்சி சார்பு இல்லாதவங்க. அவங்க பாஜக கட்சியிலையும் வேலை செய்வாங்க.
ஒருவேளை அரசியல்வாதிகளுக்கு வந்து விஞ்ஞானிகள் மேல நம்பிக்கை இருக்கு, அரசியல்வாதிகள் மேல நம்பிக்கை இல்லையோ எதிர்கட்சிகளுக்கு?
அப்போ தேர்தல் கமிஷன் மேலே நம்பிக்கை இல்லை, ஜனாதிபதி மேலே நம்பிக்கை இல்லை.
இல்ல, தேர்தல் கமிஷன் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு annamalai அவர்களே சொல்றாங்க. வந்து 1 லட்சம் வாக்காளர்களை வந்து காணோம் அப்படின்றாங்க.
தேர்தல் கமிஷன் வாக்காளர் எடுக்கிறது ஒரு பார்ட், இவிஎம் ஒரு பார்ட். இவிஎம் பற்றி annamalaiயோ பாஜகவோ குறை கூறியிருக்காங்களா?
இல்ல, இவிஎம் பத்தி பேசல, தேர்தல் ஆணையம் பத்தி பாஜகவே வந்து குற்றச்சாட்டு.
தேர்தல் ஆணையம்ங்கிறது சத்யபிரதா சாகு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்து மத்திய தேர்தல் ஆணையம் கோயம்புத்தூரில் 1 லட்சம் வாக்கு எடுக்க போகிறதில்லை. தமிழ்நாடு தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு. குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது அவரே தவிர தலைமை தேர்தல் அதிகாரி, இந்தியாவோட தலைமை தேர்தல் அதிகாரி இல்லை. மாநிலங்கள் பொறுப்பு சத்யபிரதா சாகு கொடுத்துருக்கு. எப்படி ஜோதி நிர்மலாசாமி தமிழ்நாடு தேர்தல் அதிகாரி, தமிழ்நாடு லோக்கல் தேர்தல் அதிகாரியோ, சத்யபிரதா சாகு அவரும் ஐஏஎஸ் அதிகாரி, அவர் தான் தேர்தலை பார்த்துக்கணும். சென்னைக்கு வந்து ஜே ராதாகிருஷ்ணன், இவங்க தான் பொறுப்பு அதிகாரிகள். இப்போ ராதாகிருஷ்ணன் பொறுப்பு அதிகாரியாக இருக்கும் பொழுது annamalai குற்றம் சொன்னாலும் சத்யபிரதா சாகு குற்றம் சொன்னாலே தவிர மத்திய அரசாங்கத்தோட தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்ல. ஏன்னா எடுக்கிறது எடுக்காது இவங்க கையில், மத்திய அரசாங்கம் வந்து எடுன்னு சொல்ல போகிறது இல்லை. ஸோ நீங்கள் வந்து விஞ்ஞானிகளையோ மத்திய தேர்தல் ஆணையத்தையோ நம்ம சந்தேகப்படுறது நம்ம நாட்டினோட அறிவு ஜீவிகளை சந்தேகப்படுற மாதிரி. அப்போ எல்லாரும் சந்தேகப்பட்டீங்கன்னா அப்போ எங்கே தான் போய் முடியும்? வேறு இது எண்டுன்னு ஒரு கேள்வி இருக்குது. தேர்தல் ஆணையம் fraud, electronic voting machine fraud, Modi fraud, எல்லாம் ஃப்ராடு. அப்போ யார் யோக்கியம்? யார் நாட்டில் யோக்கியம்?
காங்கிரஸ்
காங்கிரஸ் மட்டும்தான் யோக்கியமா? காங்கிரஸ் என்ன பண்ணுதுன்னு நான் சொல்லட்டுமா? வேண்டாம், அது தனி கதையை வச்சுப்போம். அதனால் தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனியார் அமைப்பு. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு கூட தான் நீங்கள் சொல்லலாம். சுப்ரீம் கோர்ட் மேலே நம்பிக்கை இல்லை சொல்லுங்கள், கண்டெம்ட் உள்ளத்துக்கு போடுவான் 6 மாதம், அவங்க மேலே லஞ்சம் வாங்குறாங்க பணம் வாங்குறாங்கன்னு சொல்லுங்கள், உள்ளத்துக்கு போடுவான். 2G கேஸுன்னு சொல்லுங்கள், 6 மாதம் கண்டெம்ட்டில் போடுவான். எதை தான் நம்புவீங்க? ஏதாவது ஒன்று நம்பி தான் ஆகணும் லைஃப்பில். நம்பிக்கை தான் வாழ்க்கை.
rahul gandhi அவர்களுடைய ஆலோசகர் சொன்ன ஒரு கருத்து வந்து சர்ச்சையாக மாறி இருக்கு. அது கூட வந்து rahul gandhi அவர்கள் சொன்ன கருத்தும் modi அவர்கள் சொன்ன கருத்துமே வந்து சர்ச்சையாக மாறி இருக்கு. திடீர்னு இந்த மறுபங்கீடு, சொத்து மறுபங்கீடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு டாபிக்கா மாறி அது ஒரு சர்ச்சையாக அரசியல் களத்துல வந்து ஓடிட்டு இருக்கு. வெளிநாட்டுல, அதாவது அமெரிக்காலாம் வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய சொத்துல 55% வந்து அரசாங்கம் எடுத்துக்கும், மீதியை வந்து அவங்க வாரிசு கிட்ட கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு நல்ல சிஸ்டம். இந்த சிஸ்டத்தை வந்து இந்தியாவில நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்களுடைய ஆலோசகர் sam pitroda அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பார்வை எப்படி பாக்குறீங்க?
sam pitroda என்னுடைய நெருங்கிய நண்பர், 20 வருடங்களை அறிவேன் அவரை. அவர் பேர் வந்து சத்யநாராயண கங்காராம் பிட்ரோடா, 82 வயதாகுது. rajiv gandhi ஓட நெருங்கிய நண்பர், டூன் ஸ்கூல் கிளாஸ்மேட். இந்தியாவில் தொலை தொடர்பு ரெவல்யூஷன் புரட்சி பண்ணது sam pitroda. Rajiv Gandhi பிரதமராக வந்த பொழுது அப்போல்லாம் லேண்ட்லைன் புக் பண்ணிவிட்டு 5 வருஷம் வெயிட் பண்ணோம். ஒரு லேண்ட்லைன் வரத்துக்கு 5 வருஷம் வெயிட் பண்ணோம். அதில் MP quota, VIP quota, special கோட்டாலாம் உண்டு. எம்பிக்கு ஒரு 10 ஃபோன் உண்டு. sam pitroda சொன்னாராம், ராஜீவ் இந்த மாதிரி வச்சுட்டு இந்தியா டெவலப் பண்ண. ஏன்னா அவர் அமெரிக்காவில் படித்து சிகாகோவில் இருந்து பணியாற்றி பெரிய ஒரு டெக்னாலஜி நிபுணர், டெக்னோகிராட். ராஜீவ் இந்த மாதிரி பண்ண நீ இந்தியாவை பண்ண முடியாது. ஏன்னா கிளாஸ்மேட் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸு. நீ இந்தியா முன்னுக்கு வந்தால் இது வேலைக்கு ஆகாது. கம்ப்யூட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணு, டெலிகாமை டெலிகாம் எல்லாருக்கும் ஃப்ரீயாக ஃபோனை கொடு, எதுக்கு ஃபோனை வச்சு இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு டெலிகாம் ரெவல்யூஷனை கொண்டு வந்தவர் sam pitroda. இன்றைக்கி நம்ம கையில் மொபைல் ஃபோன் இருக்குன்னா அதுக்கு காரணம் அடி போட்டது சாம் பிட்ரோடாங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. அவர் வந்து rajiv gandhi க்கு நெருங்கிய அட்வைசராக இருந்து அமெரிக்காலேருந்து ரானல்ட் ரேகன் பீரியடில் சூப்பர் கம்ப்யூட்டர் இந்தியாவுக்கு வரவழைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர். அப்போ கம்ப்யூட்டர்னா என்னன்னா 89ல் 88லாம் தெரியாது. கம்ப்யூட்டர் இந்தியாவுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் கொண்டு வந்தார் sam pitroda. அறிவாளி. ஆனால் ஒரு தப்பு பண்ணிட்டார். அவர் வந்து அமெரிக்க காங்கிரஸ் கட்சியின் தலைவர். இப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி எல்லா நாடுகளிலும் கிளை இருக்கு.
கிளை இருக்கு.
அங்கே டிஎன்சிசி ஐஎன்சிசின்னு சொல்ல மாட்டாங்க. காங்கிரஸ் நண்பர்கள், பாரதிய ஜனதா கட்சி, ஓவர்சீஸ் ஃப்ரெண்ட்ஸ் bjp, அது மாதிரி இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ், அதோட தலைவர் இதுக்கு முன்னாடி டாக்டர் கரண் சிங் இருந்தார். அவர் வயசானதுனால அவர் சாம் பிட்ரோடா போட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவில் இருக்கிறவர். ஆனால் அமெரிக்கன் கவர்மெண்ட்டில் வந்து இவர் சொல்கிறதுக்கு மாறாக நடந்துட்டு வருது. சரி, அமெரிக்காவில் வந்து வில் வந்து உயில் எழுதுறது மேண்டேட்ரி. இப்போ நீங்கள் சோஷியல் செக்யூரிட்டி சிஸ்டம் ஒரு வேலைக்கு போனீங்கன்னா சோஷியல் செக்யூரிட்டி வந்துடும் உங்களுக்கு. நம்ம பிஎஃப் மாதிரி பிடிச்சிப்பான், அப்புறம் பேமெண்ட் பண்ணுவோம். அதில் முதல்ல உங்கள் நாமினி போட சொல்லுவோம். மனைவி, மனைவி இல்லைன்னா அப்பா அம்மா, அப்பா அம்மாவுக்கு அப்புறம் மனைவி, மனைவிக்கு அப்புறம் குழந்தைங்க. எவ்வளோ அமெரிக்கர்கள் நாய்க்குட்டி பேரில் உயில் எழுதுறாங்க தெரியுமா உங்களுக்கு? பில் அண்ட் லாஸ்ட் டெஸ்டமெண்ட் வந்து அமெரிக்காவில் ஒருத்தருக்கும் ஃபேமிலி லாயர் இருப்பாங்க.
ஃபேமிலி லாயர், ஃபேமிலி டாக்டர் மாதிரி. அந்த ஃபேமிலி லாயரோட வேலையை அந்த பையன், அந்த வீட்டு பையன் கல்யாணம் ஆகி ஒரு வேலைக்கு சேர்ந்த உடனே வில் எழுதி வைப்பாங்க சின்ன வயசுலேயே. இப்போ ஒரே ஒரு மேட்ரு கேட்குறேன். இப்போ ஒரு 3 மாதம் முன்னாடி ஒரு சின்ன குழந்தை ஒரு தனியாக தவிக்க விட்டுட்டு அவங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. நீங்கள் கூட பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க, பேர்லாம் இங்கே இப்போ கூட நியூஸில் அடிபட்டது. அபிநயான்ற குழந்தை அமெரிக்காவில் அவங்க அப்பா அம்மா 2 பேரும் இறந்துட்டாங்க. அந்த குழந்தை தனியாக மாட்டிக்கிச்சு. 1.5 வருட போராட்டங்களுக்கு பின்ன அந்த குழந்தை மீட்கப்பட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தது. அந்த குழந்தையோட அப்பா அம்மா சொத்தெல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கும் இல்லை, குழந்தைக்கு தான் போகும். அவன் அப்பா வில்
இல்ல ஒரு பங்கு அரசாங்கம் எடுத்துக்கும் அப்படின்ற ஒரு பங்கு அதுல அரசாங்கம் எடுத்துக்கும் பாதிக்கு மேல.
டேக்ஸ்ன்னு உண்டு. அமெரிக்காவில் வரி விதிப்பு அதிகம், income tax அதிகம். இப்போ துபாய், கத்தார், அபுதாபிலாம் வருமான வரி கிடையாது. நீங்கள் 10 கோடி ரூபா சம்பாதிச்சா கூட ஒரு பைசா அரசாங்கத்துக்கு வருமானம் கட்ட வேணாம். இந்தியாவில் மாடரேட் டேக்ஸு, அமெரிக்காவில் அட்வான்ஸ் டேக்ஸ் அதிகம், 30% வரைக்கும் போகும். ஏன்னா வருமானம் அந்த ஊரில் கொலை பண்ணால் கூட தப்பிச்சுக்கலாம், வருமான வரி கட்டலைன்னா ஜெயிலில் போடுவான்னு ஒரு வேடிக்கையாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி வருமான வரியில் குறியாக இருக்கிற நாடு. அங்கே வந்து லாஸ்ட் டெஸ்டமெண்ட், ப்ரொபேட்டு இதெல்லாம் லீகல் அயர். நம்ம இந்தியா மாதிரி தான் அதே சட்டம். ஆனால் என்ன ஒன்றுன்னா, மத்திய அரசாங்கம்ங்கிறது அமெரிக்காவில் கிடையாது. மாநிலங்களுக்கு மாநிலம் சட்டம் வித்தியாசப்படும். ஒரு மாநிலம் வந்து ஒருத்தர் கொலைகாரன்னா அடுத்த மாநிலம் கொலைகாரன் இல்லைன்னும், ஒரு மாநிலம் தூக்கு போட்டால் அடுத்த மாநிலம் தூக்கு இல்லைன்னும். ஏன்னா மாநிலங்களுக்கு சுயாட்சிங்கிறது அமெரிக்காவில் தான் கண்கூடாக பார்க்கறது. எல்லா மாநிலங்களும் பவர்ஃபுல். கரன்சி டாலர் அடிக்கிறது, வெளிநாட்டு கொள்கை ஒன்று ரெண்டை தவிர மீதியெல்லாம் மாநிலங்கள் கொடுக்கப்பட்டது. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, பேங்க்கு, இன்சூரன்ஸ் கம்பெனி இது எல்லாத்துக்குமே டைம் லிமிட் உண்டு. இப்போ ஒருத்தர் பேரில் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க, பேங்க்கில் பணம் இருக்குது, அவர் இறந்து போயிட்டார், 6 மாதத்துக்குள்ளே கிளைம் பண்ணணும், இல்லைன்னா அந்த பணம் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அந்த மாதிரி போகுமே தவிர, ஒருத்தர் இறந்து போனவருக்கு பையன் பொண்ணு இருந்தாங்கன்னா டேக்ஸ் கட்டணும், எஸ்டேட் டேக்ஸ். அந்த எஸ்டேட் டேக்ஸ்னு ஒன்று இந்தியாவில் இருந்தது. அது எடுத்தது யார் தெரியுமா? rajiv gandhi. ஏன்னா அப்போ சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது, இந்திரா காந்தி அவங்க உயிலில் சஞ்சய் காந்திக்கு எழுதாமல் அந்த பணத்தெல்லாம் rajiv காந்திக்கு மேலே எழுதி வச்சு போகிறதுனால rajiv gandhi நம்ம எங்கடா டேக்ஸ் கட்ட போகிறோம், வெளியில் தெரிய போகிறதுன்னு எஸ்டேட் டேக்ஸ் அவாய்ட் பண்ணிட்டார், எடுத்துட்டாருன்னாங்க. இப்போ அந்த டேக்ஸை கொண்டு வந்தீங்கன்னா ராஜீவோட ஆன்மா உங்களை மன்னிக்குமா? மன்னிக்காது. இப்போ இறந்து போனால் டேக்ஸ் கிடையாது. இப்போ எங்கள் அப்பா இறந்து போகிறாரு வச்சுங்க, எங்கள் அப்பாவோட சொத்து எனக்கு, எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா எங்களுக்கு வரும் பிரித்து. தமிழ்நாட்டில் தான் முதல்ல கொண்டு வந்துட்டீங்க, பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, பெரிய விஷயம், பாராட்டப்பட வேண்டிய விஷயம். எல்லாரும் ஈக்குவல், வரி கட்ட வேணாம். இப்போ நீங்கள் திருப்பி வரின்னு கொண்டு வந்தீங்கன்னா rajiv காந்தியோட ஆன்மா உங்களை மன்னிக்காது. அதெல்லாம் நீங்கள் அமெரிக்காவை சும்மா சும்மா இழுக்கிறீங்க. அமெரிக்காவில் வந்து Government take over of property கிடையாது. It's a free democratic country, dictator country. இடிஎம்இன்ல தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜாம்பியா, கென்யாவில் இந்த வேலைலாம் நடக்கும். அமெரிக்கா வந்து சுதந்திர நாடு. உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து யாருமே இல்லை. நிறைய பேர் அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கும் பாப்புலேஷன் அமெரிக்காவில் தான் அதிகம். தனியாக இருப்பார், கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க வீடு வீடு ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கும். அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா ஒரு பேப்பரில் விளம்பரம் மாதிரி கொடுப்பாங்க, உறவுக்காரன் யாராவது இருக்காங்களான்னு. 3 மாதம் 6 மாதம் கவர்மெண்ட் எடுத்துக்கும். அந்த மாதிரி தான் எடுத்துக்குமே தவிர இறந்தவர்களுக்கு பிறகு குழந்தைகள் இருந்ததுன்னா வரி தான் கட்டுப்படி வரும். அது கூட மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படும். 20லேருந்து 20%, 10%, சில மாநிலம் வரியே கிடையாது. ஸோ இது வந்து ஒரு பொதுவாக அமெரிக்கா எடுத்துக்க முடியாது. ஆனால் எஸ்டேட் டேக்ஸுங்கிறது இந்தியாவில் அபாலிஷ் பண்ணது rajiv gandhi. இப்போ காங்கிரஸை கொண்டு வர வழியாக என்ன சொல்ல பார்க்கறது? எதை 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 நோக்கி போகிறது? இறந்து போனவங்களையும் நீங்கள் ஒழுங்காக சாக விட போகிறது இல்லையா? அவங்களுக்கு அப்புறம் அந்த பணம் அவங்க குழந்தைகளுக்கோ மனைவிக்கோ போகக்கூடாதா? இது வெல்ஃபேர் ஸ்டேட்னு சொல்கிறீங்க. சரி, அமெரிக்காவை எடுத்துப்போம். அமெரிக்காவில் வெல்ஃபேர் ஸ்டேட், 60 வயசு பிறகு எல்லாருக்கும் இலவச மருத்துவம், இலவச பணம், மாதம் $1000 $2000 உங்கள் அக்கௌண்ட்டில் வரும். இந்தியாவில் எங்கே கொடுக்குறீங்க? அது ஓணுங்கிற மட்டும் அமெரிக்காவை ஊறுகா மாதிரி தொட்டுக்கிறீங்க. ஓ 50-55% எடுத்துப்பேன். முதல்ல தப்பு, அந்த ஆர்குமெண்ட்டே கிடையாது. அது வெல்ஃபேர் ஸ்டேட். எல்லாருக்குமே குழந்தை பிறந்தாங்கன்னா டெலிவரி இலவசம். அந்த குழந்தை 3 வயசு ஆகிற வரைக்கும் அந்த டைப்பர்லேருந்து எல்லாம் அரசாங்கம் காசு கொடுக்குது. அந்த குழந்தைக்கு பவுடரு, பால் பவுடர் எல்லாமே. அது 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 அந்த அந்த கண்ட்ரி அது மாற்ற முடியாது.
இல்ல, ஒரு வளர்ந்த நாடா இருக்கிறதுனால அதெல்லாம் பண்ணுது. நம்ம வந்து வளர்ந்துகிட்டு இருக்க நாடு. இந்த நாட்டுக்கு வந்து ஒருவேளை அப்படியான ஸ்கீமை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது இன்னும் நம்ம வளர்ச்சியான நாடாவா மாறுவோம். நாடா மாறின பிறகு நீங்க சொல்ற அந்த ஸ்கீம்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அந்த வயதானவர்களுக்கு செய்யக்கூடிய ஸ்கீம் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் இல்லையா? ஒருவேளை அதனால அப்படி சொல்றாரு அவரு.
இப்போ நமக்கு டேக்ஸே இல்லையா? நமக்கு ரெவன்யூ வருது, ஜிஎஸ்டியில அதிகமாக ரெவன்யூ வருதுன்னு நம்ம கத்திட்டு இருக்கோம். ஜிஎஸ்டி பணம்லாம் எங்கே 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 எங்கேன்னு கேட்டுட்டு இருக்கோம். மக்களை எங்கள் ரயில்வேல சீனியர் சிட்டிசன் கோட்டா கூட எடுத்துட்டீங்க, அதுவும் உங்களுக்கு 10,000 கோடி வருமானம் வருஷத்துக்கு. அரசாங்கத்துக்கு வருமானம் நிறைய வருது, வெளிநாட்டு முதலீடுலாம் வருது, என்ஆர்ஐ பணம் கொட்டு கொட்டு கொட்டுது, அந்நிய செலாவணி முதலீடு கைவசம் எக்கச்சக்கமாக இருக்குது. செத்து போனவனு டேக்ஸ் போடுறதா உங்கள் கொள்கைன்னா அப்போ காங்கிரஸ் கட்சி இப்போ செத்து போகிற கட்சியாது இல்லை சாக போகிற கட்சியா? செத்து போகிற கட்சி தான் இந்த மாதிரி பேச்செல்லாம் பேச்சும். முட்டாள்தனமான ஆர்குமெண்ட். செத்து போனவங்ககிட்டேருந்து பணம் பிடுங்கிறதுங்கிறது அவன் ஆன்மா மன்னிக்காது. ப்ளஸ் இதை எடுத்த ராஜீவ்காந்தியோட ஆன்மாவும் மன்னிக்காது.
இல்ல, அவரு ஒரு பேச்சுக்கு தான் சொன்னாரு. நம்ம இதை வச்சுட்டு ஒரு அரசியல் செய்யறது சரியான ஒரு போக்கா? அது இங்க செய்யறாங்க, இங்க அப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அதை வச்சுட்டு நம்ம அரசியல் பண்றது ஒரு சரியான போக்கா இருக்குமா?
பண்ணல. ஜெயராம் ரமேஷே மறந்துட்டாரு.
sam pitroda கருத்து எங்க கருத்து இல்லைன்ட்டாரு.
ஆமா சொல்லியிருக்காங்க.
அப்ப என்ன அர்த்தம்? யார் அரசியல் பண்றீங்க?
கார்கே கூட சொல்லியிருக்காரு.
sam pitroda கருத்து என் கருத்து இல்லை. ஜெயராம் அவர் கட்சியோட தலைவர், அவர் கார்கே சொல்லிட்டார்.
கார்கே சொல்லியிருக்காருல்ல.
rajiv gandhi ஓட நண்பர், rahul gandhi ஓட அமெரிக்கா அமைப்பாளர். rahul gandhi எப்போ அமெரிக்கா போனாலும் டூர் ப்ரோக்ராம் போடுறது sam pitroda தான். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்களே மறுத்தப்புறம் எங்கே அரசியல் இருக்கு? அதில் காங்கிரஸ் கட்சி sam pitroda கொள்கையிலேருந்து வேறுபட்டு நிற்கிறதுனா பாராட்டணும். ஏன்னா sam pitroda சொல்லிட்டு போயிட்டார், அவருக்கு இந்தியாவுக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் அமெரிக்கா குடிமகன், இந்திய குடிமகன் இல்லை. அவருக்கு இந்திய ரியாலிட்டி. rajiv gandhi க்கு அட்வைஸ் பண்ணாங்கிறது நம்ம கருத்தில் எடுத்துக்கிறோம், பாராட்டுறோம், அவருக்கு உண்டான மரியாதை கொடுக்குறோம். ஆனால் இந்த ஐடியா முட்டாள்தனமானங்கிறது சொல்கிறோம்.
இன்னைக்கு சிதம்பரம் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, ஏப்ரல் 19க்கு அப்புறம், அதாவது முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்தது பிறகாக modi அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து வித்தியாசமாக இருக்கு. காங்கிரஸோடைய மேனிஃபெஸ்டோவை அவர் வந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, மக்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த தேர்தல் அப்படின்றது, தேர்தலுடைய வாக்குப்பதிவு அப்படின்றது இண்டி கூட்டணிக்கு சாதகமாக அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால வந்து modi அவர்களுடைய செயல்பாடுகள், பேச்சுக்கள் எல்லாமே இப்படி மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
காங்கிரஸ் செயல்பாடு நல்லா இருக்கா? modi எந்த இடத்துல one nation one religion one language சொல்லியிருக்காரு? எடுத்து காட்டுங்க. எந்த இடத்துல பேசியிருக்கார்? ஊருக்கு ஊர், தெருக்கு தெரு. நம்ம தமிழ்நாட்டில் திமுக எம்பி தேர்தலில் modi வந்தார்னா ஒரே நாடு, ஒரே இந்தி, ஒரே மதம், எல்லா மதக்காரரும் ஆட்சி வெட்டிடுவார். எங்க சொன்னார்? எந்த தேர்தல் வாக்குறுதியில்? போன தேர்தலில் சொன்னாராம், modi வந்தால் உங்கள் பாக்கெட்டில் 15 லட்சம் ரூபா எடுத்து போடுவோம், எண்ணி பர்ஸ்லேருந்து எடுத்து ஒரு ஒரு பாக்கெட்லேயும் 15 லட்சம் போடுவேன். சொல்லலை. இந்த பொய்யெல்லாம் மட்டும் கணக்கில் வரும். 15 லட்சம் போட்ட பொய், one nation one religion one language one, இதெல்லாம் இது யாரும் சொல்ல, இவங்க இட்டு கட்டின கதை. அதெல்லாம் பரவாயில்லையா? இவங்க ஏதோ modi வந்து சொன்னாருன்றது ஆர்கியூமெண்ட் பண்ணி, modi வந்து எப்படி ஜெயிக்க போறாருன்னு பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டார். நான் சொல்ல, நம்ம சொல்ல, யாரு modi வரக்கூடாதுன்னு ஒர்க் பண்ணானோ அவனே சொல்லிட்டாங்க. மூட் ஆஃப் the electorate பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படிதான் இருக்கு. தோத்து போறவங்களோட பிதற்றல் தான் காங்கிரஸ். சிதம்பரம் சொல்றது modi பயப்படல, காங்கிரஸ் பயப்படுது. இந்த தேர்தலை தோட்டி போட்டோன்னா கட்சியே காலியாயிடும், கூடாரம் காலியாக போடும். காங்கிரஸ் ஒரு கட்சியே இருக்காது, எல்லாம் வர. இப்பவே மகாராஷ்டிராவில் எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. சஞ்சய் நிருப்பம்லாம் ஒரு பெரிய தலைவர், சஞ்சய் நிருப்பம், மிலிந்த் தியோரா எல்லாம் போயாச்சு, யாருமே இல்லை. கர்நாடகாலையும் இவர் பொன்னால லட்சுமியான ஒரு தலைவர் இருந்தார், அவர் ஓடி போயிட்டார்.
கூடாரம் காலியாயின்னு வருது எல்லா ஊர்லேயும் எல்லா ஸ்டேட்லேயும். நான் ஆதாரத்தோட சொல்கிறேன், பேரோட சொல்கிறேன், பொய் சொல்ல. இப்படி இருக்கிற நிலைமையில யார் பயப்படுறாங்கன்னு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஓகே சார், வெயிட் பண்ணி பார்ப்போம் ஜூன் 4 ரிசல்ட் எப்படி வருதுன்னு. ரொம்ப நன்றி சார்.
Thank you, நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.